Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவு முறை தான். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு 1 ஸ்பூன் கடுகு, ஒரு 2 வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். இது கூட கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் தாளிப்பு ரெடி ஆன உடனே சின்ன வெங்காயம் ஒரு 20 எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது வாழைப்பூ பொரியல் நல்லாவும் இருக்கும், அதில் ஹெல்த்தியும் கூட சின்ன வெங்காயத்தில் தான். 2 பச்சை மிளகாவும் ஆட் பண்ணி வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதங்கி வந்தால் போதும். முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ஒரு கையளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். 4 பங்கு வாழைப்பூவுக்கு 1 பங்கு முருங்கைக்கீரை ஆட் பண்ணால் போதும். வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வாழைப்பூவை ரொம்ப நேரம் தண்ணியில் போட்டு அலசி எடுக்கக்கூடாது, அதில் உள்ள தோற்பு தன்மை போயிடும், அதுதான் அதில் சத்தே. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணி எதுவுமே விட வேண்டாம், வாழைப்பூலையே தண்ணி விடும். வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணலாம்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. மாசித்தூள் இது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. மாசித்தூள் சாப்பிட்றவங்க போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பூ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டால் போதும். ஹெல்த்தியான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழைப்பூ சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கும் நல்லது, பெண்களும் அதிகமாக இதை எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட வாழைப்பூ. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இறக்கி வச்சிடலாம். அடுத்து நம்ம செய்ய போகிறது முருங்கைப்பூ வச்சு பொரியல் செய்ய போகிறோம். எண்ணெய் 1 ஸ்பூனுக்கு விட்டுருக்கிறேன். கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாய் 2 நல்லா கொஞ்சம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயும் சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொடை மிளகால ஒரு கால் வாசியை மட்டும் எடுத்துருக்கிறேன். முருங்கைப்பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ளது. முருங்கை மரத்தில் இலையிலேருந்து பூ காம்பு எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இது கூட ஜீரகத்தூளும் மிளகுத்தூள் 1/4 ஸ்பூனும் நம்ம ஆட் பண்ணி விட போகிறோம். இப்போ கொடமிளகா ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா குழஞ்ச மாதிரி ஆயிரும். ஓரளவு பதமாக வரும்போதே நம்ம மிளகுத்தூள் ஜீரகத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்குறதுக்கு முன்னுக்கூட்டி அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு 2 முட்டையை உடச்சி விட்டு கிளறி இறக்கிற வேண்டியதுதான். உடல் சூடை தணிக்கக்கூடியது, நினைவாற்றலுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ எக்ஸாம் டைமில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி முருங்கைப்பூ செஞ்சு கொடுக்க ரொம்ப நல்லது. பார்வை திறனும் அதிகப்படும்.
இப்படி நமக்கு இயற்கையாக கிடைக்கிற உணவுகளை எடுத்துக்கிட்டனா நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வைத்தியனுக்கு கொடுப்பதை விட வணியனுக்கு கொடுக்கறதே ரொம்ப நல்லது. இப்போ நமக்கு வாழைப்பூ ரெடி ஆகிட்டு நல்லா மிளகு rasam சுட சுட வச்சுருக்கிறேன். அது கூடவே pirandai thucaiyal. pirandai thucaiyal ரொம்ப ரொம்ப நல்லது. உடலை நல்லா சுறுசுறுப்பாக வைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எலும்புகளுக்கு, மூட்டு வலிக்கு எல்லாத்துக்குமே ஹெல்த்து. இப்போ இதுதான் லஞ்சு. சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ப்ரிப்ரேஷன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.